கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை இருநூற்று எழுபதை தாண்டியுள்ளது. மண்ணை தோண்ட தோண்ட புதையல்கள் போல் மனித உடல்கள் வெளியேறி வருகின்றன. கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஏற்பட்ட நிலச்சரிவில் சூரல்மலை, முண்டகை ஆகிய கிராமங்கள் மண்ணோடு மண்ணாக புதைந்தது. ஒரு சில வீடுகள் மட்டும் ஆங்காங்கே சிதலமடைந்து சேரும் சகதியுமாக காணப்படுகிறது. அதிகாலை நேரத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவால் ஏராளமானோர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டனர். இந்நிலையில் ராணுவம், கடற்படை, விமானப்படை, மாநில மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு படைகள் இந்த பகுதியில் முகாமிட்டு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் துரிதமாக ஈடுபட்டு வருகின்றனர். கனமழையால் சிதலமடைந்த ஆற்றின் மறுபுறம் உள்ள முண்டகை கிராமத்திற்கு தற்காலிக இரும்பு பாலம் அமைத்து அங்கு சிக்கி தவித்தவர்களை மீட்கும் பணியில் தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுவரை நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த இருநூற்று எழுபதற்கும் மேற்பட்டோரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்டோரின் நிலை குறித்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை. விடிய விடிய மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இன்னும் மீட்பு படையினர் சென்று சேர முடியாத இடங்களில் சிக்கி தவிக்கும் மக்களுக்கு ஹெலிகாப்டர்கள் மூலம் உணவு உள்ளிட்ட தேவையான பொருட்கள் வழங்கப்படுகிறது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.